ஓம். முனிவர்கள், தேவர்கள், ஏனைய மூர்த்திகள், மனிதர்கள் சகல வாழ்வும் உன்மகிமை அல்லால் வேறுண்டோ? கனிவுள தெய்வம் நீயே, கதிசேயே காகமேறும் சனி பகவானே போற்றி போற்றி. தமையனருக்கு அருள் செய்வாயே. ஓம் சக்தி. அஸ்கினா நமஸ்கார். மீ துமிரி கீதா தர்ஷினி வத்தகரொர்த்த Pirabanja யூடியூப் சேனல் செங்கித்தின் அஸ்கின் லத்தனுக்கு ఈ ஆடியோ பதிவு மூலியம் வத்தகர் தஞ்சாலி வெள்ளி சந்தோஷப்படொர்த்த. ఈ பதிவுடைய தலைப்பு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் மகர ராசிக்கு ராணுமினின்னு தவிரிசி ஸ்கீனும் அவிகினு வாக்குச்சனி புண்ணிய குருமினி தவிரிசி. ಈಗ ಅರ್ಥ ಅವಿಗಿನು ತೆಪ್ಸ ಸಂಗುಸು ಅತ್ತ ವರ್ಷ ಘೆರಾನ್ ಮಣತಮೋ ಮೊಟ್ಟ ಘೆರಾನ್ பெயர்ச்சி ஹோத்தமோ மொட்ட கெரான் கோணியமினி மெனசி சனி, ராகு, கேது, குரு ಈ ಚಾರ್ ಘೆರಾನುಕು ಸವಿಗಿನು ಮೊಟ್ಟ ಗೆರಾನ್ ಮಿನಿ ಮೆನೋನ್ ವರ್ಷ ಗೆರಾನ್ ಲೆಕ್ಕಾವು. சரி, ಈ குரோதி வர் வருஷம் அவினு தும்க கிசர் ஹாய். ಈ குரோதி வருஷம் அவிகினு அத்த அவிகினு பெயர்ச்சி ஹோத்த கெரான் கோணியமினி ஹெல்லஸ் மினತಿ ಅವರ மே ஒன்றாம் தேதி தெந்துஸ்தி மேச ராசிம்ரி ரிஷப ராசிமு குரு பகவான் பெயர்ச்சி போய் பலன் தெஞ்சாராஸ். மற்றபடி உராசின் கெரானுக்கும் தெக தெக தாமமும் தெனுர் ஹன். மகர ராசிக்கு ராணுకు ఈ చార్ గిను ఘెరాను తెవిగిను బేస్కిరి ఈ క్రోధి வருஷு கிசர் ஹாயி காய் மாரி ராயோ மெனத்த ஆத செய்யன். தேகர் முள்ள அவிகினு மகர ராசி லக்னம் ராணுకు ரெண்டாம் இடம் மெனத்த தனம் வாக்கு குடும்பம் மெனத்த தாமமும் சனி பகவான் பிசிரியாசு. தைரிய வீரியஸ்தானம் முயற்சி ஸ்தானம் மெனத்தமோ ராகு பகவான் பிசிரியாசு. பூர்வ புண்ணியஸ்தானம் மெனத்தமோ மே ஒன்றாம் தேதி குரு பகவான் பிசிகினு பலன் தெஞ்சாராசு. பாக்கியஸ்தானம் மெனத்தமோ கேது பகவான் பிசி பலன் தெஞ்சாராசு. தெப்போ ఈ வருஷ துங்க கிசராய் மெனத்தி சுருக்கங்க ஒண்டி வரியும் சங்குனம் மெனத்தி ஹட்டுவத்தை சல்த ஹொய் அதிர்ஷ்டு அதிர்ஷ்ட அబ్బத்த வருஷம் மெனி மெனுவாய் ரேத்னுக்கு ரவோ விரிவுగా సంగతిసిన తుమ్కను కలాయు. மகர ராசிக்ரானு பொறுத்த வரைக்கும் ಅವನ ಸತ್ತ ಹಣ್ಣೋ ಕೋಟಿ ಅವನೋ ರೆತ್ಕಿ கண்டிப்பாக ఈ காலகட்டம் அவை ரீன் கின் காய்த்தி ஹேசிம் நெஸ்மினத்தி ఈ காலகட்டம் ரீன் எடకొனுக்கு வாய்ப்பு சில பெண்கள் ஐனு பூரா ரீன் எடకొனுக்கு வாய்ப்பு சே திசோ ரீன் எடத்னுக்கு நொவ்வொரு ஹின் அவ அவకొனுக்கு வாய்ப்பு சே.
தெபோ நோ முல்லார்ஹின் ஜீகினு நொவ்வர்ஹின் அவோரிசி மினதி துங்க சுப விரயம்னுக்கு பஸ்கடு அவிகினு ராயு வெஞ்சுను ராய் தி చొక్కడు వెంచుగా తుమ్కు అవిగిను కండిప్గా తి భగవాల్ தேய் கெரானுடைய அமைப்பு தெ மாரிசே. தே மாதிரி அரசாங்க ఈగిను கவர்மெண்ட் காமு முயற்சி ಕೆರತನು கவர்மெண்ட் காமு அவிகினு செதி தி காம் அப்புனாக்க டிலே ஹொய்யசத்தங்க அத்த ఈ காலகட்டம் முயற்சிக்கிற கண்டிப்பாக கவர்மெண்ட் காம் அப்பை. ఈ காலகட்டம் அவிகினு குரு பலன் சேமென்னு மெனுவாய் மகர ராசிக்கிறானு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அவி தன அவி பிசோத்த தி సంకోత సొమ్మురు అనుభవ రీతిగా తుమిసాన్ ஆனா பிசத்த தாம் பாடு ஹேத்னுக்கும் தென சாத்த தாம் அவி கோடி புண்ணு தேய்மினி மினோன். தெபோ குரு பகவானுடைய பார்வை அவிகினும் லக்னமும் முள்ள போடோரிஸ் லக்னம் மெனக்கோணும் தும்பிரி ராசி ஒல்ல அவிகினும் ஒன்பதாம் பார்வக போடோரிஸ் லாபஸ்தானம் போடோரிஸ் பாகிஸ்தானம் போடோரிஸ். தெப்போ காய மெனத் மெனத்தி மொட்டானுடைய ஆசீர்வாத அனுகிரகம் எகர்பஸ்லா துங்க அப்பொஞ்சார்த்த. சில மென்கான அவிகினும் மகர ராசிக்கிறான் அவிகினும் சில மென்கானு கித்தி சங்கோர்த்த மொட்டானு அவினு கெர்னசெத்த அவிகினும் அமாஸ் பூஜைக்கு திதி காம்கி தீலு பனி சோட்டத்திக்கு இப்பூர அவி கொன்னி ಏನು ಕೆರ್ನಾ ಸೊಟ್ಟಿಗಿರಾನ್ ತಿಮಾರ್ மென்கான் அவிகினும் பூர தங்கம் மெனோரணி சில தங்கம் மெனோர்த்த திமார் மென்கான் ఈ வருஷத்தி கண்டிப்பாக ఈ காலகட்டம் அவிக்கணும் துங்க அவிக்கணும் வேலை போடத்தலாம் மொட்டானு கெர்னசெத்த திதி காமோ நீ அமாஸ் தீலு பனி சொடத்திக்கு நீ தில ஹோமமும் கெர்னோ மின்னத்த உண்டி குடும்பமும் ரேத்னு சார் தாராளంగా ఈ காலகட்டம் கெட்டு காம்னே மொட்டானுடைய ஆசீர்வாத அப்போத்த மொட்ட விஷயம் மெனவாய். ஹொடார் ஹோனா தங்க கண்டிப்பாக ఈ காலகட்டம் ஹொடார் ಹೋக வாய்ப்பு ச முயற்சி கருவாயு முயற்சி கரத்தமோ சொ இன்னும் ஈஸிగా சொனம்గా பெடிಗೆ అబ్బోకు வாய்ப்பு ச காம்னே சிலத்தன முயற்சி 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 மினனும் டிலே ஹொய் ஹொய் ஆனால் திமாரசி நினாக்கோ ரப்ப முயற்சி ஹடோத்தலாக்கோ சவின்னு தும்கோண்டி வாய்ப்பு ச. பொருளாதார நெருக்கடி மினி ஹெல்லசி மினத்தி எகர் முள்ள கிக்ககி அவிகினு ரின் பொடி ಕೆರತೆ குடும்பமும் செயலோத்த ரின் பொடி அவிகினு ಚೊಕ್ಕರ್ ಹಿನ್ ಕಾಮ್ ಕೆರತೆ ரின் பொடி சவிகினு பாக் காத்த மினி கிக்ககி தெனு ಹೊಂದಿರಾನ್ ಅತ್ತ ಈ ಕಾಲ ಈ ಈ ವರ್ಷ ಅವಿಗಿನು ತಿ ரின் ரின் பொடி ஒண்டி காம் ಕೆರ್ನಮ್ನೆ ತಿ ಚೊಕ್ಕರ್ ಹಿನ್ ಕಾಮ್ ಪೈರ ತುಮಿ ಕೆರೋನ್ ಗಾನಿ ತುಂಬಿರಿ தொழில் மூலியமும் தும்கு அவிகினு கண்டிப்பாக பொருளாதார நெ நெருக்கடி ஓரளவு அவிகினு கரெக்ட் ஹொய்கினு லெவலு அவடி. ஆனால் வாக்கு சனி மெனஸ்மினத்தி ரெண்டாம் இடம் சனி செத்த தீனு ஆட்சி பலம் சங்க பிசிரியாஸ் மனத்தலா ஒவ்வொன்டி மென்கான்ல தனுக்கும் சீ சொடி வத்த கெரணும் அவசர பொடி கொங்கினா அவிக்கணும் வாக்கு தீடம் ஹொனா మీ ఈ కెరు తీ కెరు మెను బిల్టా పెస్కి సొడాసి మినతి తుమ్రాల్ అవి తుమి సంగే వత్త తుమ్రాల్ కప్పుడొక హొణాత சூழல் அவையும் தெஞ்சாலி ஜாக்கிரதగా వత్త కెరోతము జాగ్రత్తగా కెరోతి కోంతి రాందుసు కుటుంబం மென்கான் ராந்துசு செங்கித்தின் ராந்துசு ಪ್ರತ್ಯಾನು ರಾಂದುಸು காம் தாம் ராந்துசு ரின் தாம் ராந்துஸ் சொந்தம் பந்தம்னு ராந்துஸ். ஆனால் கோங்கலத்தை வத்தக்கரணம்னு வத்தாம் அவிக்கினு சீசொடி வத்தக்கரணும் பொறுமை ரணும் நிதானம் கடைப்பிடிச்சணும் கோணுண்டு விஷயம் நிதானம் கடைப்பிடிச்சணும். காமனத்தி தவளை தன்வாயால் கெடும் மெனத்தக அர்த்து ఈ కాలఘట్టం దెక్కట్టుకై గరాన్ తెంజాలి వత్త మనత మట్టం சீசொடிக்கிறோம். தியே மாதிரி முக்கியங்க சங்கோர்த்த அதாவது குரு பகவான் அவிக்கினும் பூர்வ புண்ணியஸ்தானம் மகர ராசிக்கிறானு அவிக்கினும் பிசோரிசி மெனத்தி తెగ మూల్యం కిక్కగి చొక్కడి విషయం చాలంజారిస్మని అర్థం. ஆனா காய்கா చొక్కడి రెద్ను వంట మైనస్ రాయిగినా తి కాయి మినతి పిల్లలు థమ్ మినతజ్జి బిసుల్డొతగింజాలి తుంబిరి తోనారుగా ఈ కాలఘట్టము తుంబిరి రాశికు వాక్కు స్థానము శని బిసిరియాతి బిసిరియాసి తీయే సమయము పుణ్య పూర్వ పుణ్యస్థానం గురు బిసిరియాత తెబ్బ కాయ హోయి మినతి తుంబిరి పిల్లోలు ఒర్సు తగుంద మారిను హెల్లువాయి నన్న పిల్లలు హటం వేణికెరొతగి నా ఒరలో పల్టం జాత పిల్లలు రస్మిన ఈ పయ తీ పయ మిని కాయితి ఎగైకెరొతని కాయితి గొట్టి ఘామ్ బొల్లిని రెచా బొల్లి అవోతగి సెజ భుజ మినినో నీ తెగ సుమారు కాలేజీ జాత పిల్లలుగా రెసిమినతి వేంచికెరొతగి నీ సంగవత్త ఐగునాకొగి తూకాయి మినత మీకాయ ఐగోత మినత మారేసికి పిల్లలు ఈ కాలఘట్టం రో చల్తాన్ కెళ్ళొన్ మొన్ను ధర్నాత మారి మకర రాశికి రానుடைய పిల్లలు అత తిమారి చల్తకెళ్ళ రాసి మినతి అవసర పొడి తుమి అవిగిను కచ్చ వత్తాము పిల్లలు గాల్తుకోహణ. ఈ ముఖ్యంగా హటం తౌలో ఈ వర్ష పూర సంగోరత కచ్చ వత్త కెరిగినో గాల్తుకోనహణ సాబన సొట్టుతో హొణ పిల్లలు సాబనగి సొడేసి మినస్మినతి అసో తుమ్కో ఫిరివి తుమ్కో బిసుల్డై తే ఉండాన పలాపలన్ తీ నిముసు అనుభవించి హొణ మనత కాలఘట్టం అవుడే తీ మొట్టు మొన్నుము కండిప్క తౌలువో కొంకినా సాబన సొడవన పిల్లలు మొట్టు నా కామనా అతని మారి ఉండి తుమ్కో ఉండి அமைப்பு சேத்த గింజాలి మిక్కదూరు సంగొరత ముఖ్యంగా తుంబిరి పిల్లలకు తుమి కచ్చ వత్త తెరి గాల్తుకోగి మొన్ను దుక్కుడత మారి గాల్తుకుంగును తుమ్మి తోనారుగా వత్తకేర తి చల్జడి మనత మారి సేత తే మారి బాపు బెటా నీ ఇగిను తెమాం కరుతు వేరుపాడు నినత మారి செய்யணும் காம்னஸ் மெத்தி ఈ కాలఘట్టము రో మనస్తాపం ఒక వాய்ப்பு சே మనస్తాపం హొనత మారి செய்யலும். ஒண்டி சில மென்கான இன்னும் పిల్లోలు ఒంటి சில மகர ராசிக்கிறானுடைய పిల్లోలు చదువు గింజాలికి தொழிலு గింజాలికి జనతంగ సొటిగిను బడార్గా ముజ్జి కామ్ కెరొతగి చదువుతగి మనతొండి సూలలు అవయు కైతి ఎగైన చొక్కడు విషయం ముస్న తెంజాలి తీ ఇను పిరివిన మిని హెల్లుంగొను చొక్కడు పిరివు మిని హెల్లువాయి. தொழில் பொறுத்த வரைக்கும் தொழில் விருத்தி சே தனப்பிராப்தி చొక్కడు సే తుమ్కో ఈ வருஷம் தனப்பிராப்தி அவோர்த் மினத்தி தும்க ஹத் பஹர் பகவால் தேத்னுக்கு பஸ்கொடுமு சவிக்கினு சுபவிரியம் ಕೆರತಾಲೋ ಒಂಡಿ ಚೊಕೊರ್ಹಿನ್ ಕಾಮ್ನು ತುಮ್ಕೊ ದಿಡೈ ತೆಬೋ முயற்சி ஸ்தானமு அவிக்கினு மூணாம் தைரிய வீரிய ஸ்தானம் மனத்த முயற்சி ஸ்தானம் ராகு பகவான் விசேஷ மினத்தி துமி காய் கோனுண்டி விஷயம் வந்து சர்க்க முயற்சி ஹெடஸ் மினத் சக்சஸ், கண்டிப்பாக சக்சஸ். அவிகினு பொது பலன். ఈ பொது பலன் எமாம் அவிகினு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் சலையு மெனி மெனத்தி தும்பருடைய ஜனன ஜாதகம் அவிகினு தும்பருடைய தசா புத்தி அத்த கிச ஜெயில ச చొకటి విధంగా జారిస్కి తుంబరుடைய தி దశ దశానాథన్ బుద్ధినాథన్ తుంబరుடைய ఘెరాన్ అవిగిను చొక్కడు ఘెరాన్లత இணைவு செய்கி நஜ்ஜ ఘెరాన్లత இணைவு செய்கி తెగ ఉండాన பலாபலன்படி அத்த அவி கோச்சார ரீதியாக கிச చల్నో చొక్కడేగి నజ్జత చలోతగి మనత తి అవి உஜய ஜாக்தமு சாத்தல தி చొక్కడియ జేసి మినతి అత్త మీ సంగోర பலன் సొమ్మరు అవిగిను అంగు అవిగిను ஐம்பது பர்சன்ட் வேணி தும்க చాలోక வாய்ப்பு சே. தெப்போ இவி பொது பலன் గింజాలి துமி தூயினு சொல்லணும். ஆமி சங்கா சங்காசி இமாரி ஹொயசி திச ஹொயசி மெனி திசனா தீயக்கனு யோஜனை கரணும். ஓகேயா? தி ஒன்று வார்த்தை ஹட்டோன் கெரோக்கமினி தும்லத்த மீ சங்கோர்த்த ரைட். முயற்சி கோனுண்டி முயற்சினுக்கு தொழில் விஷயம் ಹೊಂದುಸು, குடும்பம் விஷயமு காய்த்தோண்டி ಚೊಕ್ಕರ್ ಹಿನ್ ಕಾಮ್ ಕೆರೋತ விஷயம் ಹೊಂದುಸು, நீ பாப் பாப்ல தரி பாப் மூலியம்டி காய்த்தி சொத்து கித்து అవును ఆత ఈ సమయం వత్త కెరువాయో వాటా అవేస్మిన ఆమె కాಯ್ತು ఉంటే చొక్కడు కామ్ ಕೆರುವಾಯು ಮೆನಿ ஸ்டெப்பு ஹெடேசி மினத்தி கண்டிப்பாக தும்பிரி வத்த ಕೆರಿ ತುಂಬಿರಿ தனிப்பட்ட முயற்சி துமி கெரோத்த வேலை கண்டிப்பாக சக்ஸஸ் ஹோயோ. தாராளంగా துமி முயற்சி கெருவாய். ఈ காலகட்டமு ఈ வருஷம் துமி முயற்சி கெருவாயோ. தனப்பிராப்தம் చొక్కరు తగ్గించాలి. అవత பயன்படுத்துவோ அவரிஸ்னா மினி வீண் கெத்து துங்கொன் ஹன்னோ விஷயம் பொறுத்த வரைக்கும் அவிகினும் வீண் கெத்துக்கொங்கணும் அவத்த உருப்படி கெரக்க காய்வாட்கி தீகெருவோ. தே மாதிரி அவிகினும் ఈ காலகட்டம் தும்க காய்த்தி அவிகினு கோர்ட்டு கேஸு இது மாதிரி வம்பு வழக்கு இது மாதிரி கோந்தி காய்த்தி வந்து தும்க கொண்டு கேஸ் சீஸ் చలో ரிசினதி చలో తెంకో தும்க சாதகங்க ஹொய் கண்டிப்பாக ஜெஞ்சுவாய் தி மாதிரி சே குலதேவுடைய அனுகிரகம் பரிபூர்ணంగా சே குலதேவ் தவராஜிகினு பாய்ப்படுவோம். தொழிலும் அவிகினு நொவ்வ தொழில் கெரொக்ககி ஜின்ன தொழில் தொழில் சேத்த விருத்தி கெரோத்தகி கோனேனா தும்மி தாராளంగా కెరువాయి. தொழில் கண்டிப்பாக தொழில் மூலியம் லாப் சே. தெமாம் சில ஜுக்கு மாற்றம்னுக்கு கண்டிப்பாக அவிகினு ఈ வருஷம் கண்டிப்பாக மாற்றங்கள் சலஞ்சாரிஸ். தே மாதிரி அவிகினு எகர் முள்ள சொசராங்க மென்கான்கி நீ மா மாய்கோடு மாய்கோடு மென்கான் மெனத்த సొమ్మరు సొసరాంగ மென்கான் அவிகினு தி அளவு அவிகினு வத்த போல் நீனாக்கோ து చొకట్సేగి మీ చొకట్సేగి మన మారస్కి ಹೊಂದಿರ್ಹನ್ జుక్కు అమి ಥೌಳತ ಕಮ್ನಿ మన తమారసి ಹೊಂದಿರ್ಹನ್ ರೋ ದಿಕ್ಕಿ ದಿಕ್ಕುನಾಕೋ ದೇಸಿ ದೇಸನಾಕೋ మన మారసి ಹೊಂದಿರನ್ ಅತ್ತ ತಿ ಪೂರ ಜೀಗಿನು ಚೊಕ್ಕಡು ವಿಧಂగా இணக்கம்గా இணக்கம் மெனக்காய ஒற்றுமగా ஆகினு தும்க தன்சத்த மரியாதைக்கு மதிப்புகி மெனத்த தெக தகுந்த மாதிரி ஜவுனி அவனி చొక్కడు విధంగా వతానికి వెళ్ళిగిను అవిని జవినికి వెళ్ళి రాతాలో అవిగిను అత్త చొక్కడు విధంగా తి உறவுகள் அவி தும்க அவிகினு மர்ச்சாயோ மெனத்த மாறను சே. விவசாயம் కెరత மகர ராசி மென்கானு பொறுத்த வரைக்கும் చొక్కడు லாப்ஸ தாராளంగా சே. ஏ மாதிரி ఈ காலகட்டம் அவிகினோ చొక్కడు ఉండి పుణ్యస్థలం ஒண்டி பிரசித்தி பெற்ற தவறானு பூர ஜீகினோ செந்தூரம் புடோத்தாலோ பாக்கியம் அబ్బோரிசி மிஸ் கெத்துக்குங்கணும் தி மாதிரி வாய்ப்பு அబ్బேசி மினஸ்மினத்தி தீனு பயன்படுத்தலுவோ. ஏமாம் அங்கோட்ட முக்கியம்గా தும்க సంగుణత్ సేత కాయి మినస్మినతి దాదా కోడు సొంతం மென்கான்லத்த மூல்யமு தும்கோ கண்டிப்பாக చొక్కడే చలయు తెంగ తెగంజాలి దాదా కోడు மென்கான் செத்த தெங்கலத்த ரவ்வோ அவிகினு வத்தாம் சீசோடி చొక్కడి విధంగా చొక్కొడు నావు కళ్ళొక కాయ వాటికి తెమ్మారి కెరువో చొక్కడు విధంగా అవిగిను ఒట్టుమగా రాక కాయ వాటికి రవో. ఎగర్ ముళ్ళకి అయితే దూర్ దూర్ పొడి ಹೊಂದಿರ ಎತ್ನುಕು అవి చెరొకనుకు వాய்ப்பு సే దాదా కోడు மென்கான் తెంజాలి అవిగిను తి తీను பயன்படுத்தலோ காமன தெங்க மூல்யம் துங்க చొక్కడి చలన్ జారిస్ తీయేసి బడార్ మెల్లొక ఓనా. సో అవత వాய்ப்பு பயன்படுத்தல தி மாதிரி கெல்லுவோம். நொவ்வ நொவ்வ ரீன் அவத்தல சுபரம் ஹோரிசி மினஸ்மினத்தி தும்கோ தும்கோ கலாய் தும்பர் குடும்பமும் கோணி ஈக்கரை கரெக்ட் ஈக்கரை அடுத்த லெவல் அம்ம ஜாக்கு ஹோய்மின திசி கெருவோம் ஃபிரினு சங்கோர்த்த. சில மென்கானு அவிகினு சொத்து பத்துகி தாமுகி ಬಂಡಿಗೆ ಕಡತ ಒಂಡಿ ವಾಯ್ಪುನುಕು ಅನಗ್ರಹಂ ಸೆ ತಿಸ ಒಂಡಿ ವಾಯ್ಪು ಸೆತ ಮೆನ್ಗಾನು ತೀನು ಧಾರಾಳಂಗ பயன்படுத்தலுவோ. தீனு ஒண்டி வகாம் சுப விரயமுஸ்னா ஒண்டி ಬಂಡಿ ಕಡತ டிவும் ಬಂಡಿ ಕಡತ மாதிரி ஈகினு தாம் அவிகினு அமி கலத்தை பூர சுப விரயமுஸ்னா தாராளంగా తె తెగస్కి துமி தாராளంగా ரின் பொடி துமி கல்லுவாய் கை தப்பு நீ தி மடா மடா பந்தத்தில் தி ரிஹினுஸ்னா ரிஹினுஸ்னா துமி ஹெடஞ்சாராத்த தி மாதிரி கெல்லுவாய் தாராளంగా துமி கை கெல்லுவோ. எகர் பசல ఈ வருஷம் படிப்படிగా படிப்படிగా தும்க முன்னேற்றம் சேமனத்த மெல்லி ఈ పది పదివి ముడికెళ్ళుసు తెగరు ముల్ల தும்க அவிகினு காய் பரிகார மனத்தனுக்கு உண்டு வத்த సంగుతుసు. சித்தர் வழிபாடு కంపల్సరీ కెరో గురు వరి గురు దక్షిణామూర్తి జీగిను పాయి పొట్టికిగిను గురు வழிபாடு కంపల్సరీ కెరి ఉనో. శనివారం హొయస్ మినతి హనుమతు ధవరాజీ పాయి పొట్టికి అవో జుక్కు చొక్కడు హొయస్ మినతి தும் தும்ரால் ஹொய ఈ வருஷம் அவிகினு நீனா தங்க ஜுக்கு துர்பலுను தும்ரால் ஹொயத்த காய் உதவினா கெரோ. துமி அன்னதானம் மணி மட்டுமும் நாயே தும்ரால் ஹொயத்த காய்ன தெங்க தாமுகி தாமுக்கு అయితే ஏற்பாடு ಕೆರೊತೆಗಿ ನೀ ಹಣ್ಣೋ உதவிಗೆ ತೆಂಕ ಬೊಟ್ಟ ಕಡಿದೆತೆಗಿ ಅನ್ನದಾನಂ ಕೆರೊತೆಗಿ ನೀವೇ ಹೊಗೋತುಲ್ ಕಡಿದೆತೆಗಿ మరి ಉಣಂ ಸತ ಮೆನ್ಗಾನು ಕಾಯ್ತು ಒಂಡೆ ಹೆಲ್ಪ್ ಕರೊತೆಗಿ ತುಮ್ರಾಲ್ ಕಾಯ್ ಕೆರ್ನ ಮಿನಿ ತುಮ್ರು ಮೊನ್ನು ಲಾಗೋಸ್ಕಿ ತುಂಬ್ರಿ ಹಾತಾರ್ಗ ಕೆರುವೋ கண்டிப்பாக தி மொட்ட பரிகாரగా ராயோ தெகுண்டான பலன் துமி நேரடியாக தும்க பசல அவன் ஜார்த்த துமி நேரடியாக துமி அவிகினு உணர்வு உணர்வு பூர்வంగా உணர்ந்தோன் கண்டிப்பாக చొక్కడు చొక్కడు வாய்ப்பு అబ్బొన్ జారిస్ మిని మెల్లిగినో ఈ పదివు ముడివికెల్లుసు తి మట్టుం నినాకో అంబ్రే Pirabanja ஆன்மீக ஜோதிட நிலையம் சார்புగా మా మాంత్రిక క్లాస్కిని జ్యోతిర క్లాస్ అవిగిను జక్తం క్లాస్ అమ్మి హెడరాసి సిక్కులోక విరుపం సేతను అవిగిను మోరి వాట్సాప్ నంబర్ మీ తీరిసి తెమాం అవి కాయకి సమ్మనత డీటెయిల్స్ కలయిలు కాయ్ తుమ్క డౌట్ హిందు మీరు క్లియర్ కెరుసు. ತುಮಿ ಐಗೆ ಅಂಗು ಅಂಗು ಉರಾವು ಇನ್ನು ತುಮ್ಕ ಕಲೆ ಮೆನ್ಗಾನು ಪೂರ ತಂಕನು ಈ ಐಗಿನು ಪದಿವು ತುಮ್ಕ ದಡ್ಡವೋ ತುಮಿ ದಡ್ಡಿಗಿನು ತೆನುನು I ಕಲೆயிலೊಂದುಸು ತುಮಿ ಕಲೆயில ವಿಷயம் చాతను ಕಲೆயிಲೊಂದುಸು ತೆನುನುಕು ಅವಿಗಿನು పైన అడంజొందుసు మిని మెల్లిగిను அடுத்த பதிவு அவிகினு చొక్కడు చొక్కడు విధంగా చొక్కడు సంతోష్గా தும்கு அவிகினு அடுத்த பதிவு மீ தும் தும்கலத்த மீ வத்த கெரஞ்சார்த்த மொரு மாய் ஸ்ரீல ஸ்ரீ நாகசக்தி கருமாரி அம்மாவுடைய ஆசீர்வாத் பரிபூர்ணంగా தும்கு அப்பி துமி குடும்பம் செங்க పిల్లల செங்க அஸ்கின் చొక్కడబడిగా రీ జవని అవనికెళ్ళి కామ్ தொழில் செங்க ஏய்కెళ్ళిగిను வருமானకెళ్ళి చొక్కడు సంతోషగా రణమిని మెల్లిగిను మీ అమ్మ పాయి పులుసు அடுத்த பதிவும் திக்கின். நமஸ்கார்.